தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நண்பர்கள் தினம். நம்ம கிட்ட காசு பணம் இருக்கே இல்ல, நம்ம ஆரோக்கியமா இருக்கே இல்ல, நம்ம சின்ன வயசுல இருந்து நம்ம படிக்கிற காலமா இருக்கட்டும், நம்ம வேலை பார்க்கறது காலேஜ் எல்லா இடங்கள்லயுமா இருக்கட்டும், நம்ம கூட வராங்க அப்படின்னு நினைக்கிறவங்க தான் நம்மளோட நண்பர்கள் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா காசு பணம் இல்லாத சமயத்திலையும் நம்ம கஷ்டப்படுற நேரத்திலையும் எல்லா நேரங்கள்லயும் நமக்காக இருக்காங்க பாருங்க, அதுதான் இந்த உலகிலே தலை சிறந்த ஒரு நண்பர்கள் ஆவாங்க. அது வேற யாரும் இல்லை, நம்ம அம்மா அப்பா மட்டும்தான். நமக்காக அசிங்கங்கள், அவமானங்கள், எத்தனையோ காயங்கள், வலிகளையும் மனசுல சுமந்தாலும் நம்மளை கடைசி வரைக்கும் விடாம நம்மளை கட்டியா புடிச்சிட்டு இருக்கிறது நம்ம அம்மா அப்பா மட்டும்தான். இந்த உலகிலே தலை சிறந்த ஒரு நண்பர்கள் யாரு அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம அம்மா அப்பா மட்டும்தான். தமிழ் உறவுகள் அனைவருக்கும் நன்றி.